பெரிய மீன் உயிரோட இருக்கா?
மீன் உயிரோட இருக்குது.
மீனோட ஹார்ட் துடிக்குது.
ம்.
பேஸ்ட் எடுத்து என்ன டேர் பண்ற?
மசாலா போட்டு தெரியல.
மசாலா போட்ட.
ஐயோ, பாத்து
நான் வலை போனீங்களா, என்ன கிடச்சிதா? ஏய் பெரிய மீன் உயிரோட இருக்கா?
மீன் உயிரோட இருக்குது. அதான் சாக போகுது.
ஏய் எடுத்துட்டு எடுத்துட்டு வா. மீனை காட்டு. வேணாம், ஒன்றும் காட்ட வேணாம், மீன் மட்டும். ஏய் இவ்வளோ குழம்புக்கா?
ம்.
ஏ உயிரோட தான்ப்பா இருக்கு மீன்லாம்.
இன்னும் உயிரோட தான் இருக்கும். இந்த மீன் ஒன்றும் சாக போகுது.
என்ன பண்ண போறான்?
ஏ இங்கே பதுக்கிட்டு
பதிக்குது.
அதுதான் அதுதான் தண்ணியில் போட்டுடலாம்.
ஸ்டாப் பண்ணிடுச்சு, அவ்வளோதான். அது இல்லை, உயிரோட இருக்கு.
ஏய், இப்போ துடி துடிக்க வெட்டுறோம், அப்படியே போட்டுருவோம். என்ன மீன் மட்டும் எடுத்து போட்டுக்காரு.
Okay super.
இந்த பைய கீழே கீழே வைங்கப்பா. நீங்கள் கையில் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஆக்டிங் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அது அப்படி சொல்லுவாங்க. தரையில் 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 போட்டுருங்க.
இது அப்படியே தான்டா போடுவேன் வாய்ஸை.
என்ன இப்படி போட்டீங்க? தரை தரையில் போடுங்கப்பா. பா த த
ஆ அப்பா ஜர் குத்துட்டார் சார்.
தரையில் தரையில்.
எதுனா ரியாக்ட் பண்ணுப்பா. இது
சகுன சரியில்லை, திருப்பு. ஆ ஆ பையன் இப்போ கத்தி எனக்கு இப்போ உத்தரவு குத்தி வச்சுட்டோம்.
ஆ
ஆ தெம்பாயிடுச்சு.
என்ன?
ஆட்டாம எடுன்னு.
உயிரோட உங்களுக்கு கை காலில் வெட்டணும்.
செத்து போச்சு.
போச்சா? சைனா கத்தியா?
ம்
நான் உள்ளார போட்டுட்டாப்பா எல்லாத்தையும்.
இங்கே எடுத்து போட்டு வாய வாயை ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லு.
வெளியே போயிட்டாங்க.
இங்கே வைக்க அந்த அந்த பையில போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
ஏன் தள்ளி வரல?
சரிதான் மீன் ஃபுல்லா.
ம்.
சரி, எத்தனை துண்டு துண்டா ஸ்லைஸா போட்டுருவா?
ஆஹா, அப்படி இல்லை, முழுசாக போடு.
முழுசா எப்படி செய்வாங்க?
முழுசாக செய்யணும். முழுசாக அப்படியே தான் சாப்பிடணும்.
உனக்காக திடீர்னு இனிமேட்டு தான் கெடாயே வாங்கணும் போல இருக்கே. இவ்வளோ பெரிய கல்லுக்கு எங்க போறது நானு?
அப்படியே சார், அதான் தெரியாது, அப்படியே தான் செய்யணும்.
அப்படியே செய்யணுமா?
ம்.
பூனார் எடு,
இப்போ எடுக்கக்கூடாது.
பூனார் எடுக்காம போட்டா திட்டுறாங்களேப்பா.
அதான் சாப்பிட சூப்பராக இருக்கும்.
இங்க பாருங்க பூனார் எப்படி இருக்குன்ட்டு வெட்டி காட்டாயிருங்க. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. வாழையாவது வெட்டலாமா?
வாழை எப்படி சாப்பிட முடியும்?
மீன் இப்போ சென்னை போட்டுருக்கு.
செனை இருக்குமா?
சென்னை இருக்காது. சென்னை சென்னை போ சென்னை விட்டுடுச்சு எல்லாமே.
செனை இல்லை, செனை விட்டு மீனா? அப்போ நம்பி அறுக்கலாம்.
இங்கே வேறு
செனை அடிபட்டுச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது. அப்புறம்
சென்னை இருக்காது.
எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்படி அழுத்துனா இங்கே தெரியுமா?
ஆ
இந்த இடத்துல வரும் மீன் முட்டை.
தெரியல எப்படி அமுத்தின்னு இருக்கு. ஆமாம், முட்டை முட்டை வரும்.
இப்படி இப்படி இங்கே அழுத்துனா இங்கே மீன் முட்டை வருமா?
ஆமாம்,
இப்போ இதில் இல்லாதால குடல், இதுன்னா குடலா?
குடல் தான் இருக்குது. சென்னையில் முட்டை விட்டுடுச்சு. முட்டை விட்டு இது இப்போ இதுவாகிடுச்சு.
எதுனா மீனில் செனை இருக்குமா? நீ எடுத்துகிட்டு வந்ததில்ல, எடுத்துட்டு வா.
ஆ இருக்கு. அப்படியே சொல்லாது.
இதோ செனை இருந்தா இப்படி இருக்குமா?
ம் ஆ
இதோ இது இருந்தா செனை, நீ அங்கே பாரு. இப்படி இருந்தா செனை இருக்குன்னு அர்த்தம்.
ம் குடல் தான்.
இதில் செனை இல்லை, இது குடலு. இப்போ இதுலேயும் செனை இருக்கு.
சென்னை இருக்குது.
ஆ இது வெள்ளையா இருக்குல்ல, இதானே செனை?
ம் ஐய் ஒன்றுமே தெரியாம கேட்டுனீர் ஆயிடி மீனா
அப்படி இல்லடியா, எனக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியணும்ல செனை இருக்கிறது.
தெரியலையா சென்னை எப்படி எவ்வளோ குண்டாக இருக்குது.
ஆ
வயிறு சென்னை இருந்தால் குண்டாக இருக்கும். வயிறு இவ்வளோ குண்டாக இருக்குது.
ஆ
இது பிச்சு பாரு இப்போ.
ஓகே.
கால். Oh my God.
மீனோட ஹார்ட்டு துடிக்குது, தெரியுதா?
ம்
அது தொடு, அது கபிங்கோட டக்குன்னு தொடுறா. ஆ தெரு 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 தெரு.
என்னது?
மீனோட ஹார்ட்டு துடிக்குது. மீன் ஈரல் கேட்டாங்க நிறைய பேர்.
இல்லையா?
ம் இதுதான் மீனோட ஈரல், தெரியுதா? ஆ மீன் ஈரல் இது.
ம் ம்
கிண்ண எடுத்துட்டு வந்துடுறா போய். இதான் மீன் ஈரல்.
எத்தனை வரட்டா?
ம் போ. அப்புறம் குண்டிக்கானா நிறைய பேர் என்னன்னு கேட்டாங்க. இதான் மீனோட குண்டிக்காய். இது பெரிய மீனுன்றதால பெருசாக இருக்குது, சின்ன மீனாக இருந்தால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இந்த குடலையும் சமைப்பாங்க. இது இருக்கிறதெல்லாம் ஈரல் தான். இந்த பிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும்தான் தூக்கி போடுவாங்க. இதையும் வந்து அறுத்துட்டு இதுக்குள்ளே இருக்கிறத எடுத்துட்டு அதையும் குழம்புல போட்டு சமைப்பாங்க. இன்னைக்கு நான் குழம்பு செய்யலை, மீன் வறுக்க தான் போகிறேன், அதனால இதை நான் எடுக்கல.
ரெண்டாக வெட்டினா வந்து
சரி.
ரெண்டாக வெட்டினா உள்ளே இப்படி தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்து பாசி, மீன் சாப்பிட்ற பாசியெல்லாம் இதில் தான் வரும். மீனோட ஈரல், அப்புறம் மீனோட ஹார்ட்டு,
மீனையும் ஓரமாக போட்டு அதை வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
அதுக்கப்புறம் குண்டிக்காய். இது மூணு இன்னைக்கு சமைக்க போகிறோம். மசாலா பெரிய மீன் அப்படியே வருதுங்களா? ம்
ம்
குழம்பு மிளகாத்தூள் நம்ம எல்லாத்துக்கும் போடுற மிளகாத்தூள் இது. தேவையான மஞ்சத்தூள், இப்போ உப்பு,
ஏன் அதை ஃபஸ்ட்டு காமிக்கவே இல்லை.
சரி பேஸ்ட் எடுத்து
டாபரேட்டா கோல்கேட்.
என்ன டியர் பண்ணுற?
மசாலா பொடிச்சு கண் தெரில.
மசாலா போட்டேன். ஆ
ம் அப்படியே சாப்பிட்டுவா?
சாப்பிடு.
ம் வாசம் சூப்பராக வாசனை.
எங்கள் வீட்டில் இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப பெரிய தோசைக்கல். இது உண்மையிலே சொல்ல போனால் ரொம்ப பெரிய சைஸ் தான். ஆனால் இதிலே மீன் பத்தலை. மீனை ஏன் ஃபஸ்ட்டு நான் இந்த போர்ஷனில் வைக்கிறேன்னா, மீன் ரெண்டு சைடும் வறுத்துட்டோன்னா மடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்புறம் இந்த ச சைடில் வந்து சரியாக வறுபடாது. இதை முதல்ல வறுத்துட்டோன்னா அது விரித்து வைக்கும் போது அது நல்லா வறுபட்டுரும். அதனால தான் நான் மடக்கி வைக்கிறேன். இது கூடவே குண்டிக்காய், மீனோட ஈரல், ஹார்ட்டு எல்லாம் இதிலே போட்டுடுறேன் சைட்லேயே. நாங்கள் நிறைய மீன் முழுசு முழுசாக வறுத்துருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய மீன் இதுதான் ஃபஸ்ட் டைமு. வறுக்க கொஞ்சம் சிரமம் தான் படுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா கல் ரொம்ப, அதாவது மீன் ரொம்ப பெருசு, கல் வந்து ரொம்பவே பெருசு தான். அதை விட மீன் ரொம்ப பெருசாக இருக்கிறதால வறுக்க கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனாலே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சைடாக திருப்பி திருப்பி வறுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக மீனை வறுத்துட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் நல்லபடியாக முழுசாக வந்துருச்சு மீன். நானும் துண்டு துண்டாக ஆகிடுமோன்னு நினச்சி கவலைப்பட்டேன். நல்லபடியாக வறுத்துட்டேன். டியர்
என்ன தாமத்தல கொடுக்குற?
ஆ நீ எடுத்துகிட்டு வந்த மீனை ஒரு கடாயில் வறுக்கிறதுக்கே பத்தலை. இது இந்த மீன் சைஸுக்கு வீட்டில் தட்டே கிடையாது.
அதுக்கே தாமத்தல குடிப்பியா?
ஆ போ, அதில் கொடுத்ததே பெருசு. வாழை இலை எடுத்துகிட்டு வந்தார் பேர் இவரு.
நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க?
என்ன எனக்கா
இந்தா.
என்னது நீங்களே சாப்பிட்றீங்க?
கடைசி எனக்கு மிஞ்சது இது மட்டும் தானா?
என்னடா ஓஞ்சின்னு சாப்பிட்றா?
ஒரு சாப்பிடுவா.
இப்போ சாப்பிடல, மீன் சூப்பராக இருக்குது.
ஆ, நீ நான் விரதம் அவனே சாப்பிட சொல்ல, இல்லை அது கூட சொல்ல மாட்டேங்குது. நம்மளுக்கு கிடைச்சது அவ்வளோதான்.
வீட்டில் முக்காவாசி நாள் இப்படி தான் போகும். அவரை பார்க்க வச்சு திங்கிறதே இவனுங்க வேலை. சரி, மீன் செஞ்ச வீடியோ பார்த்தோம், மீன் பிடிக்கிற வீடியோ பார்க்கலாம் வாங்க.
வா ஐயோ பாத்துப்பா.
இப்போ பிடிக்கிறாரு பார்த்தீங்களா, இந்த மீன் தான் இன்னைக்கு வறுத்துருக்கோம். பாருங்க எவ்வளோ பெரிய மீனுன்ட்டு. இந்த மாதிரி மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கிறதால தான் நாங்கள் மீனில் தலையில் இருக்கிற அந்த பூனாருன்றதை சாப்பிட்றோம். ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அந்த மீனோட பூனாரை நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் அந்த பூனாரை சேர்த்து சமைப்போம். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். எப்போவுமே அவர் தான் எதனா மீனை கொண்டாந்துட்டு செஞ்சு கொடுன்னு என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பார்.
எப்படி மீன்
ஆனால் இப்போ வந்து ஒரு வாரமாச்சு மீன் சரியாக சாப்பிட்டே காற்றடிச்சதால.
எப்படி பண்ணி
அதனால நானே தொல்லை பண்ணி போய் எதனா பிடிச்சிட்டு வாப்பா செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சேன்.
பா, இவ்வளோ அடிபட்டுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, இனிமேட்டும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தமைக்கு மிக்க நன்றி.